தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்சில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் தமிழரசு கட்சியினுடைய தலைவர், செயலாளர், ஊடக பேச்சாளர் பொது வேட்பாளர் என்பது கோமாளி கூத்து என்று யாழ்ப்பாணத்தில் கூட்டம் வைத்து கூறுகின்றார்கள். இறுதியாக இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தில் உத்தியோகபூர்வ முடிவு எடுக்கப்படவில்லை என்று தமிழரசு கட்சி வெளியில் கூறுகின்றது. எனினும் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை கட்சி எடுத்திருக்கின்றது அல்லது கட்சியினுடைய தலைவரும் செயலாளரும் அவ்வாறான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது தனிப்பட்ட நிலைப்பாட்டாக வெளிப்படுத்தி கொண்டு அந்த கட்சி இன்னும் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் என்று நம்ப முடியுமா? ஆகவே பதிமூன்றாவது திருத்தத்தை தான் தென்னிலங்கையுடன் பேசுகின்றீர்கள். ஆனால் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது சமஷ்டிக்கான மக்களாணை என்று கூறுகின்றீர்கள். ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது இது தொடர்பு தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தமிழரசு கட்சிக்குள் தலைமைத்துவ போட்டி ஏற்பட்டது. அதன் காரணமாக தலைமைத்துவத்தில் வெற்றியடைந்த சிறிதரன் இன்று வரை அந்த பதவியில் உட்கார முடியாத நிலைமையில் இருக்கின்றது. குறிப்பாக வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கின்றது. அதன் பின்னர் தமிழரசு கட்சிக்குள் இரட்டை முகம் அல்லது இரட்டை நிலைப்பாடுகள் என்பது ஆரம்பம் முதல் இன்று வரை இருந்து வருகின்றது. இந்த இரட்டை நிலைப்பாடு என்பது முதலில் இன்னும் ஒரு தரப்பினர் மீது இருந்தது. தற்பொழுது இன்னும் ஒரு தரப்பினராக அது மாற்றமடைந்திருக்கின்றது. தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கை வேட்பாளர்களில் ஒருவரை தெரிவு செய்ய வேண்டும், அது தொடர்பில் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெறுவது போன்ற ஒரு தோரணை யாழ்ப்பாணத்தில் காட்டப்படுகின்றது. சஜித் பிரேமதாசா யாழ்ப்பாணத்திற்கு தமிழரசு கட்சியின் தலைவர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவும் தமிழரசு கட்சி தலைவர் மற்றும் முக்கியஸ்தருடன் கலந்துரையாடி இருந்தார். ஆகவே அவர்கள் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றோம் என்பதனையும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொதுக்கூட்டத்தில் வைத்து வெளிப்படையாக தெரிவித்து விட்டார்கள். தமிழரசு கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு முன்னர் சுமந்திரன் மிக தெளிவாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். பொது வேட்பாளருக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்வோம் என்று. அது தொடர்பில் இதுவரைக்கும் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் எந்த விதமான தகவல்களையும் வெளிப்படுத்தவில்லை. தமிழரசு கட்சியின் செயலாளர் கூட பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் சம்பந்தனும் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை முன்வைத்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பதாக தெரிய வருகின்றது. எனினும் தமிழரசு கட்சிக்குள் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு நீதிமன்ற இடைக்கால உத்தரவின் மூலம் அந்த பதவியில் உட்கார முடியாதவராக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் பிரான்சுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு புலம்பெயர் தமிழ் வர்த்தகர்களுடன் ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடுகின்றார். அந்த கலந்துரையாடலில் சிவில் சமூகங்கள் மீண்டும் ஒரு ஆரோக்கியமான பாதையில் செல்கின்றன, அவை கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு தரப்பாக மாற்றமடையலாம். ஆனால் அந்த தரப்பு அரசியலுக்குள் வராமல் இருக்க வேண்டும். பொது வேட்பாளர் தான் இம்முறை நாம் நிறுத்த வேண்டிய மிக முக்கியமான முடிவாக இருக்க வேண்டும். அதற்குரிய காரணம், கடந்த காலங்களில் சரத் பொன்சேகா, மைத்ரிபால சிறிசேன, சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கி எந்த நன்மைகளையும் தமிழர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற ரணில் விக்ரமசிங்க விக்னேஸ்வரன் வீடு சென்று பேசுகின்றார். சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்க தமிழரசு கட்சியின் அலுவலகம் சென்று தலைவரை சந்தித்து பேசுகின்றார்கள். ஆகவே இதனூடாக பொது வேட்பாளர் என்ற ஒரு பேசுபொருள் இருக்கும் பொழுதே இந்த அளவு தூரம் எங்களை வந்து சந்திக்கின்றார்கள் என்றால் நாம் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற போதுதான் எங்களுடைய பேரம் பேசுவதற்கு மிகச் சரியான வழியாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் ஆதரவு வழங்குகின்ற பொழுது வெளிநாட்டு தூதுவராலயத்தின் முன்பாக, ஒரு தூதுவர்களின் முன்பாக கையொப்பம் வைத்து ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஒப்பந்தத்தை நாம் வெளிப்படுத்தாமலும் இருக்கலாம். ஆனால் அவ்வாறான ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தை சிவஞானம் சிறிதரன் குறிப்பிடுகின்றார். அதே நேரம் நான் இந்த கட்சிக்குள் இருக்கின்ற ஒருவன் கட்சியின் முடிவுக்கு கட்டுப்பட்டவன் என்ற கருத்தையும் முன்வைக்கின்றார். உண்மையில் சிறிதரன் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பாராக இருந்தால், அது தொடர்பில் தன்னுடைய அழுத்தத்தை கட்சிக்குள் தெரிவிப்பாராக இருந்தால் கட்சி அந்த முடிவை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் சிறிதரன் இந்த விடயத்தில் கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு கட்டுப்பட்டவன், என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் பொது வேட்பாளர் தான் என்ற இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருப்பது என்பது தமிழரசு கட்சியினுடைய ஒட்டுமொத்தமான அனைத்து விடயங்களிலும் அவர்கள் தங்களை எதிர்ப்புகளிலிருந்து தற்பாதுகாப்புத்துக் கொள்வதற்காக எடுக்கின்ற ஒரு நிலைப்பாடா என்ற கேள்வி எழுகின்றது. உண்மையில் பொது வேட்பாளர்தான் இந்த முறை நாம் நிறுத்தப் போகின்றோம் அல்லது பொது வேட்பாளருக்கான ஆதரவு தளத்தை எடுக்கின்றோம் என்றால் தென்னிலங்கை கட்சிகள் தமிழரசு கட்சி முன்வைக்கின்ற கோட்பாட்டை தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைக்க வேண்டும். அவ்வாறு முன்வைத்தால் எந்த தென்னிலங்கை வேட்பாளருக்கும் நாம் ஆதரவு தர தயாராக இருக்கின்றோம் என்று கூறினால் எந்த தென்னிலங்கை வேட்பாளரும் அவ்வாறான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடப் போவது கிடையாது. அதே நேரம் தமிழரசு கட்சி தன்னுடைய கோட்பாட்டை முன்வைத்து அதனைத்தான் பேரம் பேச வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை தமிழரசு கட்சிக்குள் எடுக்கின்ற பொழுது தமிழரசு கட்சியும் அந்த விடயத்திலிருந்து விலகிச் செல்ல முடியாது. ஆனால் அதனை விடுத்து பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒரு பேசுபொருளாக்கப்பட்டு சிவில் தரப்பு ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு வருகின்றது என்ற கருத்துக்களை கூறி பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு போன்ற ஒரு தோரணையை காட்டி இறுதியில் என்ன முடிவுக்கு செல்ல போகின்றீர்கள்? தமிழரசு கட்சியின் பெரும்பாலானவர்கள் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். இங்கு இன்னும் ஒரு விடயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்குகின்றது. தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அதிகளவானோர் ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து சலுகைகளை பெற்றுக் கொள்கின்றார்கள் என்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. அதில் சிலர் பல மில்லியன்களில் ஒதுக்கீடுகளை பெற்றிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒதுக்கீடுகளை பெற்றுக்கொண்டவர்கள் அதே நேரம் புலம்பெயர் முதலாளிகளுக்காக, புலம்பெயர் முதலீடுகளுக்காக அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று தருவதாக கூறியவர்கள், அதை கடந்து பல்வேறு முதலீடுகளில் பங்காளிகளாக இருப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அல்லது தென்னிலங்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்களா? அதே நேரம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மதுபான சாலைகளுக்கு அனுமதியை பெற்றுக் கொடுக்கின்ற தரகர் வேலைகளை செய்வதாக இன்னும் ஒரு குற்றச்சாட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தென்னிலங்கையை நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய இடத்தில் தற்சமயம் இல்லை என்பதை மிக தெளிவாக காட்டுகின்றது. பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கின்ற பொழுது சமஷ்டிக்கு தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றார்கள் என்று கூறுகின்ற அதே தரப்பு தென்னிலங்கையைச் சேர்ந்த கட்சிகள் தங்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்ற பொழுது பதிமூன்றாம் திருத்தம் பற்றி தான் அங்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் உருவாக்கப்படுகின்றது. பதிமூன்றின் காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படுமா? அவ்வாறு வழங்கப்படுவதாக சயித் பிரேமதாச யாழ்ப்பாணத்தில் கூறினாலும் கொழும்பில் இன்னும் ஒரு ஊடக சந்திப்பினூடாக அது போலீஸ் அதிகாரம் அல்ல, அது சுற்றுச்சூழல் போலீஸ் அதிகாரம் போன்றது, அதிலும் அதிகார குறைப்பென்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே பதிமூன்றாம் திருத்தத்தில் இருப்பது போலீஸ் அதிகாரம் என்ற பூரணத்தன்மையை கொண்டது கிடையாது. அதில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரத்தில் கூட தென்னிலங்கையினுடைய கைதான் உயர்ந்திருக்கும். தென்னிலங்கைக்கு எதிராக போலீஸ் மா அதிபரை மீறி மாகாண போலீஸ் எந்த விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபட முடியாது. போலீஸ் அதிகாரம் என்று நாங்கள் கூறுகின்ற பொழுது எந்த வரையறைக்குள் அதை கூறுகின்றோம், அந்த போலீஸை என்ன தேவைக்காக நாம் பயன்படுத்த போகின்றோம் என்ற கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே பதிமூன்றாவது திருத்தத்தை தான் தென்னிலங்கையுடன் பேசுகின்றீர்கள். ஆனால் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது சமஷ்டிக்கான மக்களாணை என்று கூறுகின்றீர்கள். ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு என்பதனை இது தொடர்பில் பேசுகின்றவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அதிகார பகிர்வு தொடர்பிலான ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவது தொடர்பில் சிந்திக்கப்படுகின்றது அல்லது புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை கொண்டு வந்து தமிழ் மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றதே தவிர பொது வேட்பாளருக்கு சமஷ்டிக்கான ஆணை எவ்வாறு நிராகரிக்க முடியும் என்று கேள்வி எழுப்புகின்ற அதே தரப்பு ஏன் தென்னிலங்கை வேட்பாளர்களிடம் நீங்கள் சமஷ்டியை வழங்குவோம் என்று நேரடியாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வையுங்கள் என்று கூறவில்லை? யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்ற தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற காணி சுவீகரிப்பு, சட்டவிரோத விகாரை, அதுபோன்று இங்கு இடம்பெறுகின்ற பல்வேறு போராட்டங்கள், வடக்கில் இடம்பெறுகின்ற காணாமலாக்கப்பட்டவர்களின் போராட்டங்கள், அரசியல் கைதிகளுடைய போராட்டங்களை முன்னெடுத்து அந்த போராட்டங்களில் இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் கலந்து கொள்வார்களா? அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுத்துகின்ற பொழுது தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டால் அந்த மக்களினால் முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கையினை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அவர்கள் செய்ய மாட்டார். அப்படி இல்லை என்றால் அந்த விடயங்கள் தொடர்பில் அவர்கள் எவ்வாறான தீர்வை வழங்குவார்கள் என்று நம்ப முடியும்? தென்னிலங்கை வேட்பாளர்கள் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு தென்னாப்பிரிக்காவில் வழங்கப்பட்ட நீதியை ஒப்பீடு செய்து அவ்வாறான ஒரு நீதியை வழங்குவோம் என்று கூறுகின்றார்கள். இது நடைமுறையில் தென்னிலங்கை வேட்பாளர்கள் கூறக்கூடிய ஒரு விடயமா? காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குகின்ற பொழுது அது நேரடியாக பாதுகாப்பு படைகள் மீதுதான் விசாரணை நடத்த வேண்டும். பாதுகாப்பு படைகளை விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு முடிவை தென்னிலங்கை வேட்பாளர்கள் எடுக்கக்கூடிய சூழலில் இருக்கின்றார்கள். அதுவும் கிடையாது. எனினும் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் தமிழ் மக்களிடம் முன்னகர்த்தப்பட வேண்டுமானால் அது மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு முடிவாக இருக்க வேண்டும். அதே நேரம் பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை கையில் எடுத்தவர்கள் பொது வேட்பாளர் என்பதன் ஊடாக அடையக்கூடிய நன்மைகளை பட்டியலிட வேண்டும். ஆனால் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தமிழ் மக்களுக்கு எதனையும் தர மாட்டார்கள் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது நாம் வாக்களிக்காமல் விடுவதோ அல்லது நாம் இன்னும் ஒரு தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிப்பதோ தவறாக இருக்க முடியாது. ஆனால் தென்னிலங்கையுடன் எவ்வாறான பேரம்பேசல்கள் இடம்பெறுகின்றது, அந்த பேரம்பேசல்கள் என்ன மட்டத்தில் இடம்பெற வேண்டும், எவ்வாறான கண்காணிப்பு இடம்பெற வேண்டும், எவ்வாறான கொள்கை நிலைப்பாடுகள் முன்வைக்கப்பட வேண்டும், அதிகார பகிர்வென்ற ஒற்றை வார்த்தையினூடாக புதிய அரசியலமைப்பினூடாக தீர்வு காணப்படும் என்றால் ஜனாதிபதி தேர்தல் தான் இடம்பெறுகின்றது. புதிய அரசியலமைப்புக்கு நாடாளுமன்றத்தின் பெரும்பான்மை தேவை. ஆகவே நடைமுறை சாத்தியமா? ஜனாதிபதி தேர்தலினூடாக ஜனாதிபதியினால் என்ன விடயத்தினை செய்ய முடியும் என்பதுதான் இங்கு கேள்வி. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்தவர் தான் நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றியடைவார் என்பதற்கு எவ்விதமான அடிப்படை காரணங்களும் இருப்பதாக தெரியவில்லை. நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பல சுயேட்சை குழுக்கள் பல்வேறு ரீதியில் பல மாவட்டங்களில் இருந்து புதியவர்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது கூறப்படுகின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் தனிய ஜனாதிபதி தேர்தலில் முன்வைக்கப்படுகின்ற ஒரு இணக்கத்தின் அடிப்படையில் புதிய அரசியலமைப்பு சாத்தியப்படக்கூடிய ஒரு விடயமா பொறுத்திருந்து பார்ப்போம். எவ்வாறான நகர்வுகள் தமிழ் மக்களிடமிருந்து, தமிழ் தரப்புகளிடமிருந்து, சிவில் தரப்பிடமிருந்து முன்னெடுக்கப்படுகின்றது என்பதனை. எனினும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் நிலைப்பாடு என்னவாக இருக்க வேண்டும் என்று வடகிழக்கில் இருக்கின்ற மிகப்பெரிய சிவில் தரப்புகள் அல்லது சிவில் தரப்புகளின் கூட்டிணைவு அல்லது பல்கலைக்கழகங்கள் மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பை முன்னெடுத்து அதனை வெளியீடு செய்யுமாக இருந்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அந்த கருத்து கணிப்பு நடுநிலைமையுடன் இருக்க வேண்டும், நம்பக்கூடிய அளவிலும் இருக்க வேண்டும், உண்மையில் உண்மையை வெளிப்படுத்துவதாக அது அமைய வேண்டும். இந்தியாவில் இடம்பெற்ற தேர்தலின் கருத்து கணிப்புகள் போன்று அமைந்து விடக்கூடாது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.